சேதுபதி பாண்டியர் நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை நிறுவனத் தலைவர் முத்துக்குமார் தேவர் பேசுகிறேன். கீழநத்தம் பள்ளம் மாயாண்டித்தேவர் அவர்கள் 4 மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த நபர்கள் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை அவருக்கு ஏன் உரிய பாதுகாப்பு அளிக்கவில்லை? நீண்ட நாளாக நாங்கள் சொல்லி வருகிறோம், தேவர் சமுதாய இளைஞர்களுக்கோ தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று. காவல்துறை மெத்தன போக்கு காரணமாக இந்த கொலை நடக்கப்பட்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த செந்தில்ராஜன் என்பவன் 1ஆம் தேதி ஜாதி மோதலை உருவாக்க வேண்டும், தென் மாவட்டத்தில் கொலை நடக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்தோடு 1ஆம் தேதி டிசம்பர் மாதம் 12ஆம் மாதம் 1ஆம் தேதி தேசிய தலைவர்களை சிறுமைப்படுத்தி பேசி முதுகுளத்தூர் கலவரத்தை போல் மீண்டும் ஒரு கலவரம் உருவாக்கப்படும் என்று அவன் அந்த இடத்தில் பேசி சென்று விட்டான். இதுவரை இன்றையோடு 19 நாட்கள் ஆகிறது. அவனை காவல்துறை கைது செய்யவில்லை. தொடர்ந்து தேவரின இளைஞர்கள் படுகொலை திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்து வருகிறது. காவல்துறை சட்ட ஒழுங்கு சீர்கேடு தமிழ்நாட்டில் தென் மாவட்டத்தில் அரங்கேறியுள்ளது. ஒரு பக்கம் தேவர் சமுதாயம் இளைஞர்கள், ஒரு பக்கம் பள்ளர் சமுதாய இளைஞர்கள் மாற்றி மாற்றி கொலை செய்யும் சமூகமாக இரு சமூகமும் நடந்து வருவதற்கு ஒரே ஒரு காரணம் அந்த செந்தில் ராஜா என்ற ஒரு நபரும் கல்யாண சுந்தரம் என்ற ஒரு நபரும் தான். இருவரும் தான் இந்த ஜாதி பிரச்சனைக்கு ஊன்றுகோலாக செயல்பட்டு வருகிறார்கள். இருவரையும் சிறைப்படுத்த வேண்டும் காவல்துறை. மறவர் நல அறக்கட்டளை சார்பாக, சேதுபதி பாண்டியர் சங்கம் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். சட்டம் ஒழுங்கை தமிழ்நாட்டில் சீர் செய்ய வழிவகை செய்ய வேண்டும் காவல்துறை. தொடர்ந்து இதைபோல் தென் மாவட்டத்தில் நடந்து வருகிறது. உளவுத்துறை அங்கே என்ன செய்கிறது என்று தெரியவில்லை.
சரியான ரிப்போர்ட்டுகளை அங்கே மேலிடத்திற்கு உளவுத்துறை அனுப்பி வைப்பது இல்லை என்று இதன் வழியாக தெரிகிறது. அதே வேளையில் திருநெல்வேலி காவல் அதிகாரிகள் அனைவரும் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இதோட போன மாதம் இந்த மாதம் சேர்ந்து 3 அப்பாவி இளைஞர்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ காவல்துறை மெத்தன போக்கால் தான் இதை நடந்திருக்கு என்று எண்ணம் எழுகிறது. ஒரு கோர்ட்டு வளாகத்தில் மெயின் பைபாஸில் வைத்து நடக்கும் என்றால் அப்போ அங்கே சட்ட ஒழுங்கு எப்படி சீர்கெட்டு நெல்லை மாவட்டத்தில் இருக்குன்னு இதிலே தெரியுது. உடனடியாக தமிழ்நாட்டு முதல்வர் இதில் கவனம் செலுத்தி உடனடியாக இவர்கள் இருவரையும் கைது செய்ய வேண்டும் என்று மறவர் நல அறக்கட்டளை சேதுபதி பாண்டியர் சங்கம் சார்பாக முத்துக்குமார் தேவர் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.